அமைதியாக இருந்த நேரத்தில் நம் மீது வன்ம அரசியல் பரப்பப்பட்டது. சட்டசபையில் பேசிய முதல்வர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி குறுகிய மனதுடன் குற்றம் சாட்டினார் என தெரிவித்தார்.
தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஓர் உரைக்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அரசியல் செய்ய விருப்பமில்லை, அரசியல் செய்ய விருப்பமில்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும், எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க.
மத்திய அரசுடன் திமுக அரசு மோதல் போக்கை கொண்டுள்ளதால் தமிழ்நாடு மக்கள்தான் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார்.
இன்று காலை ஊனா ஊனாங்கால்பட்டி என்கின்ற கிராமத்தில் கிராம சபை கூட்டத்தை நடத்தினோம். கிராம சபையில் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமானது, இங்கு சிப்காட் வர வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். காரணம், பெருந்துறையிலே ஏற்கனவே ஈரோடு மக்கள் பெரிதாக பாதிக்கப்பட்டு அங்குள்ள நிபுணர்கள் குழு வந்து இங்கே வேண்டாம் என்று சொல்லியும் இங்கே சிப்காட் வருவதாக மக்கள் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த பகுதியைச் சார்ந்த அமைச்சர் மதுவேந்தன் அவர்களுக்கு பக்கத்திலே இடம் இருப்பதாகவும் அந்த இடத்தில் விற்பதற்காக அவர் முயற்சி செய்கிறார். அங்கே சிப்காட் தேவையில்லை என்று விவசாய பெருமக்கள் பெரிதும் விரும்புகிறார்கள். அதை தமிழக அரசாங்கம் செவி சாய்க்க வேண்டும். முதலமைச்சர் அதை கருத்திலே கொண்டு அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக உங்கள் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவியின் மீதே பழியை சுமத்தி இருப்பது ஏற்புடையதல்ல என பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை திமுக கூட்டணி கட்சியினருக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஒரு ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது? அது வளர்க்கிற விதத்தில் இருக்கிறது. அப்ப சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பங்களிப்பை சமூகம் கொடுப்பதன் மூலமாகத்தான் குற்றங்களை குறைக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நேரத்திலே பதிவு செய்து.
பீகாரில் நூத்தி இருபத்தோரு தொகுதிகளில் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. பதற்றமான தொகுதிகளில் துணை இராணுவத்தின் உதவியுடன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர்கள் முதல் மனைவியின் சம்மதம் இல்லாமல் இரண்டாவது திருமணத்தை பதிவு செய்ய முடியாது என கேரள உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஹரியானாவில் இருபத்தி ஐந்து லட்சம் ஓட்டுகள் திருடப்பட்டதாகவும் மொத்தமுள்ள ஓட்டுகளில் எட்டில் ஒன்று போலியானது என்றும் லோக்சபா எதிர்க்கட்சி தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
That's a stock photograph. And she is one of twenty-five lakh such records in Haryana. This is proof of a centralized operation. I'm going to show you if you, if you just scan that.
ஹரியானாவில் இருபத்தி ஐந்து லட்சம் ஓட்டுகள் திருடப்பட்டு இருக்கிறது என்ற ராகுலின் பேச்சுக்கு தேர்தல் கமிஷன் பதிலளித்துள்ளது. ஹரியானாவில் வாக்காளர் பட்டியல்களுக்கு எதிராக யாரும் எந்த மேல்முறையீடும் செய்யவில்லை. மோசடி என்ற குற்றச்சாட்டு ஆதாரமற்றது. தேர்தலின் போது ஒரு வாக்காளர் ஏற்கனவே ஓட்டு போட்டு இருந்தாலோ அல்லது ஒரு வாக்காளரின் அடையாளம் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ அது குறித்து ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டியது காங்கிரஸ் ஓட்டுச்சாவடி முகவர்களின் கடமை. ஆனால் வாக்காளர் பட்டியல் திருத்த பணியின் போது அவர்கள் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. வாக்காளர் பட்டியலில் பல இடங்களில் இருக்கும் வாக்காளர் பாஜகவுக்கு ஓட்டு போடுவார் என்ற ராகுலின் கருத்து தெளிவில்லை. அவர்கள் ஏன் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டு இருக்கக்கூடாது? பஞ்சாயத்து மற்றும் நகராட்சிகளால் வீட்டு எண் ஒதுக்கப்படாத வீடுகளுக்கு பூஜ்ஜியம் என்ற வீட்டு எண்ணை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் ஒன்று முதல் அக்டோபர் பதினைந்து வரை பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த தீவிர பணி நடக்கும் போது காங்கிரஸ் ஏன் ஒரு மேல்முறையீடு கூட செய்யவில்லை என தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. ஓட்டு திருட்டு என்று கூறி ஜென் ஜட் எனப்படும் இளம் வாக்காளர்களை காங்கிரஸ் எம்பி ராகுல் தூண்டிவிடுகிறார் என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு குற்றம் சாட்டியுள்ளார்.
பீகார் முதல் கட்ட சட்டசபை தேர்தல் பிரச்சாரம் அவுரங்காபாத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய காங்கிரஸ் எம்பியும் லோக்சபா தலைவருமான ராகுல் ராணுவத்தை பற்றி கடுமையாக விமர்சித்தார். நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் உயர் ஜாதியினர் பத்து சதவீதம் பேர் மட்டுமே ராணுவம், நீதித்துறை மற்றும் பெரிய நிறுவனங்களில் ஆதிக்கம் செலுத்துவதாக குறிப்பிட்டார். எஞ்சிய தொண்ணூறு சதவீதம் மக்களில் உள்ள மற்ற ஜாதியினருக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியிருந்தார். பீகாரில் பன்கா மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், ராணுவத்திற்கு எந்த மதமோ ஜாதியோ கிடையாது. ராணுவ வீரர்களுக்கு ஒரே ஒரு மதம் மட்டுமே உள்ளது, அது சைன்ய தர்மம். சைன்ய என்றால் ராணுவம், தர்மம் என்றால் கடமை, நீதி, நெறிமுறைகள் ஆகியவற்றை குறிக்கும். மகாபாரதத்தின் முதல் அத்தியாயமான சைன்ய தர்சனம் என்னும் போர் துவங்கும் முன் இரு படைகளையும் குறிப்பதாகும். இதை தவிர வேறு எந்த மதமும் இல்லை. நம் நாடு நெருக்கடியை கண்டபோதெல்லாம் வீரர்கள் தங்களின் துணிச்சல், வீரம் மூலம் தலைநிமிர செய்தனர். இராணுவத்தை அரசியலுக்குள் இழுக்காதீர்கள் என தெரிவித்துள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியுதவி அளிப்பதை தடுக்கும் சர்வதேச கண்காணிப்பு அமைப்பான எஃப் ஏ டி எஃப் எனப்படும் நிதி நடவடிக்கை பணிக்குழு நம் நாட்டின் சொத்து மீட்பு நடைமுறையை பாராட்டியதுடன் உலகளவில் முன்மாதிரி அமைப்பாக அமலாக்கத்துறை விளங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினர் பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். வடமாநிலங்களில் தீபாவளி முடிந்து பதினான்கு நாட்களுக்கு பிறகு வரும் பௌர்ணமியை தேவ் தீபாவளியாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி நேற்று உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் தேவ் தீபாவளி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொண்டார். சீக்கிய மதத்தை நிறுவிய குருநானக் தேவின் ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஜெயந்தி விழாவில் கலந்து கொள்ள அனுமதி வழங்கப்பட்ட இந்தியர்களில் பதினான்கு பேரை பாகிஸ்தான் திருப்பி அனுப்பியுள்ளது. அதற்கு அவர்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் என காரணம் தெரிவித்துள்ளது. நியூயார்க் நகர மேயர் தேர்தல் மம்தானி வெற்றி பெற்றுள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான ஜோரன் மம்தானி வெற்றி பெற்றார்.
வெள்ளை மாளிகையில் பத்திரிகை செயலாளர் KarolineLeavitt பேட்டியளித்த போது அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்திய அமெரிக்க உறவுகள் குறித்து மிகவும் ஆக்கப்பூர்வமாக உணர்கிறார் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி மீதும் அவர் மிகுந்த மரியாதை வைத்துள்ளார். இரு நாடுகளுக்கு இடையே தீவிர வர்த்தக விவாதங்கள் நடந்து வருவதாக தெரிவித்தார்.